வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதனே. வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதனே. வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுமே. உந்தன் வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுமே. தேவனே நீர் பெரியவர் பெரியவர், தேவனே நீர் நல்லவர் நல்லவர், தேவனே நீர் பரிசுத்தர் பரிசுத்தர், தேவனே நீர் வல்லவர் வல்லவர். வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுமே. உந்தன் வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுமே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதில் மீண்டும் ஒரு விசை உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறதற்கு தேவாதி தேவன் எனக்கு கொடுத்த கிருபைக்காக தேவனை துதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து மூலமாக கிறிஸ்து இயேசுவுக்குள் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். காலை வாழ்த்துக்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் தியானித்து வருகிறபடி வல்லமையில் நாம் பலப்பட்டு எழும்புவதற்கு உடைய வல்லமையை நாம் தரித்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை குறித்து தியானித்து வருகிறோம். ஆபிரகாம் தேவனை அறிய வேண்டிய பிரகாரம் அறியாததினால ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்கு காலதாமதமாகிவிட்டது. தேவன் தன்னை அவனுக்கு அறியப்படுத்திய விதத்தை இந்த நாளின் காலை வேளையில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக, அவனுடைய தகப்பனாகிய தேராகு ஒரு விக்கிரக ஆராதனைக்காரனாக, விக்கிரகங்களை செய்கிறவனாக காணப்பட்டான் என்பதாக வேத வல்லுநர்கள் சொல்லுகின்றனர். அப்படி என்றால் விக்கிரகங்களை செய்கிற வழிபடுகிற ஒருவனுடைய மகன் தேவனை அறிய வேண்டும் என்றால் அதற்கு தேவன் எடுத்துக்கொண்ட முதல் படி அவருடைய வார்த்தையை அவனுக்கு வாக்குத்தத்தங்களாக தெரியப்படுத்தினார். விக்கிரகங்களுக்கு முன்பாக நின்று அவைகளை செய்து கொண்டிருந்த தகப்பனுக்கு பணிவிடைக்காரனாய் இருந்தவன் தேவனை அறிவதற்கு தேவன் எடுத்துக்கொண்ட முதலாவது காரியம் ஆபிரகாமை பார்த்து நீ வெளியே வா என்று அழைத்தார். தேவ பிள்ளைகளே, நாமும் கூட நம்முடைய சிந்தையிலே பலவிதமான நம்பிக்கைகளை உடையவர்களாய், பலவிதமான எண்ணங்களை, தேவனை குறித்ததான எண்ணங்களை உடையவர்களாய், பூர்வ முதலாய் தொன்று தொட்டு வழிபடுகின்ற வழக்கங்களிலே நாம் பழகினவர்களாய், அதுதான் வழிபாடு, அதுதான் வல்லமை, அதுதான் பலன் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீ தேவனுக்காக செய்பவைகள் உன்னை வல்லமை உடையவனாக மாற்றுவதில்லை. நீ தெய்வம் என்று அறிந்திருக்கிறவைகள் உன்னை தேவனுடைய வல்லமையால் நிரப்புவதற்கு வழிநடத்துவதில்லை. நம்முடைய அறிவெல்லாம் குறைவுள்ளவைகள். நம்முடைய கற்பனைகள் ஒரு நாளும் தேவனை நம் பக்கமாய் வல்லமையோடு நம்மை ஆளுகை செய்வதற்கு கொண்டு வருவதில்லை. ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து நீ வெளியே வா என்று சொன்னார். இரண்டாவதாக நீ வானத்தை பார் என்று சொன்னார். மேலே நோக்கி பார், எத்தனை அழகாய் இந்த பூமியின் மீது நான் தொங்க வைத்திருக்கிற நட்சத்திரங்களை பார், என்னுடைய சிருஷ்டிப்பின் மகத்துவத்தை நீ பார், அவைகளில் எதையாகிலும் உன்னால் எண்ண முடியுமா? ஆபிரகாம் எண்ணி பார்த்துருப்பான் ஒவ்வொரு நட்சத்திரமும். ஒருவேளை 100 நட்சத்திரத்தை எண்ணுனா பிறகு 101வது நட்சத்திரம் என்னென்ன நட்சத்திரத்துக்கே வந்திருப்பான். அப்படி தான் நடந்திருக்கும். ஹல்லேலூயா. கடைசி ஆபிரகாம் சொல்லியிருப்பான், ஆண்டவரை எண்ண முடியலை. அப்படியே ஆண்டவர் விடலை, வா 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 கடற்கரைக்கு வா, கொஞ்சம் கடற்கரை மண் அள்ளி எண்ணு அப்படின்னாரு. ஹல்லேலூயா. முடிஞ்சிருக்குமா? முடியாது. எதற்காக ஆண்டவர் இந்த ரெண்டு காரியத்தையும் செய்தார் என்றால், ஒன்று, நீ வெளியே வந்தால் தான் அவர் யாருன்னு உனக்கு தெரியும். நீ நீயாக போட்டிருக்கிற கோட்டையை விட்டு வெளியே வர வேண்டும். நீ நீயாக அறிந்திருக்கிற அறிவை விட்டு வெளியே வர வேண்டும். நீயே உனக்கு கடவுள் இப்படி இருப்பார், அப்படி இருப்பார், இப்படி இருப்பார், அப்படி இருப்பார்னு நீ நினைச்சேன்னா கடவுள் எப்படி இருப்பாருங்கிறது உனக்கு தெரியாமலே போயிடும். ஹல்லேலூயா. இந்த உலகத்தை சிருஷ்டித்தவர் எப்படிப்பட்டவர்னு உனக்கு தெரியாமலே போயிடும். இந்த உலகத்தில் சகல காலநிலைகளையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவனை நீ தெரியாமலே போய்விடுவாய். நீ உன்னை சுற்றி போட்டிருக்கிற கோட்டை விட்டு வெளியே வா. உன்னை சுற்றி நீ அறிவு என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிற அறிவுகளை வேதம் சொல்லுகிறது, விட்டு வெளியே வா. அவர்கள் தேவனை அறிந்தும் தேவன் என்று ஸ்தோத்தரியாமலும் மகிமைப்படுத்தாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினால வீணரானார்கள். உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருளடைந்தது. தேவ பிள்ளைய, அநேகருடைய இருதயங்கள் இருளடைந்திருப்பதற்கு காரணம் தேவனுடைய வல்லமை அங்கே வரவில்லை, தேவனுடைய வெளிச்சம் அங்கே உதிக்கவில்லை. தேவனுக்காக அவர்கள் எழும்பி செயல்பட முடியாதபடி இருள் அவர்களை ஆளுகை செய்து விட்டது. ரீகாபாலா ரபாகா துனிமிகாலா ரபௌஷலபா. நீ வெளியே வா, உன்னை சுற்றி போட்டிருக்கிற கோட்டை விட்டு வெளியே வா. ரெண்டாவது, வானத்தை நோக்கி பார். இத்தனை மகத்துவமான சிருஷ்டிப்பை உண்டாக்கி வைத்திருக்கிற தேவனை நீ நோக்கி பார்.
அவருடைய படைப்புகளை எண்ணிப்பார். Count them. அதில் ஒரு நட்சத்திரத்தை கூட நம்மளால் என்ன செய்ய முடியாது, நெருங்கி போக முடியாது. ஆனால் நாம் இன்றைக்கு எத்தனை வீராப்பு பேசுகிறோம், எத்தனை பெரிய சாதனையாளர்கள் என்று எண்ணிக்கொள்ளுகிறோம். உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு விஞ்ஞானியால் கூட அதில் ஒன்றை கூட செய்ய முடியாது. அவனுடைய ஞானம், அவனுடைய புத்தி, மனுஷனுடைய எல்லாம் குறைவுள்ளவைகள். தேவனை அறிகிற அறிவு தான் நிறைவானதாக தான் சொல்லுகிறார். உலக ஞானம் தேவனுக்கு பைத்தியமாய் இருக்கிறது. தேவ பிள்ளையே, நீ பெரிய டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், பெரிய சயின்டிஸ்டாக இருக்கலாம், நீ யாராகவும் இருக்கலாம். தேவனை அறிகிற அறிவு உனக்கு இல்லாமற் போனால் உங்ககிட்ட ஒரு வல்லமையும் கிடையாது என்பதை உணர்ந்து கொள். வல்லமை தேவனை அறிகிற அறிவில் உண்டாகிறது. அதற்காகத்தான் ஆண்டவர் வானத்தை பார் என்று சொன்னார். மூன்றாவதாக ஆபிரகாமிடத்தில் தேவன் சொன்னார், வாக்கு தத்தங்களை செய்தார். இந்த மூன்று காரியங்கள், நான்கு காரியங்கள். ஆபிரகாம் வானத்தை பார்த்தான், வெளியே வந்தான், வானத்தை பார்த்தான், நட்சத்திரங்களை எண்ணுனா, கடற்கரை மணலை பார்த்தான், மணலை எண்ணுனா, முடியாதென்று அறிந்து கொண்டான். இன்றைக்கு நீ முடியாதென்று தெய்வ சமூகத்தில் உன்னை அர்ப்பணிப்பாய் என்றால் முடியக்கூடியவர், முடியாததை முடிக்கிற ஆண்டவருடைய வல்லமையை நீ தரித்து கொள்வதற்கு தேவன் உங்களையும் என்னை நடத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த கால வேளையில் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற நாங்கள் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்குகிறோம். நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாதவர்கள் என்றும் திராணியற்றவர்கள் என்றும் எங்களுடைய அறிவுகள் எல்லாம் உம்மை அறிவதற்கு போதுமானதல்லவென்றும் நாங்கள் ஒத்துக்கொள்ளுகிறோம். ஆண்டவரே, உம்மை அறிய எங்களுக்கு நீர் உம்மை எங்களுக்கு வெளிப்படுத்தும். ஆபிரகாமை வெளியே கூப்பிட்ட ஆண்டவர், வானத்தை பார்க்க சொன்ன ஆண்டவர், நட்சத்திரங்களை எண்ண சொன்ன ஆண்டவர், கடற்கரை மணலை எண்ண சொன்ன ஆண்டவர், இது எதுவும் என்னால் முடியாது என்பதை அவன் அறிந்து கொள்ளும்படி செய்தது. இன்றைக்கு நாங்கள் எங்களை அறிந்து கொள்ளுகிறோமோ, எங்களுடைய இயலாமையை அறிந்து கொள்ளுகிறோமோ, எங்களுடைய முடியாத நிலையை அறிந்து கொள்ளுகிறோமோ, அப்பொழுதுதான் நீர் எங்களுக்காக உம்மை அறியப்படுத்துவீர், தெரியப்படுத்துவீர். அப்படி நாங்கள் அறிந்தால்தான் உம்முடைய வல்லமையிலே நாங்கள் பலப்பட முடியும். எங்களுக்கு உதவி செய்யும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் நம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you. இந்த கால வேளையில் நீங்கள் இந்த வார்த்தைகளால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று எண்ணுகிறோம். இந்த ஆசீர்வாதத்துக்கு தூரமாக இருக்கிறவர்களுக்கும் இவளை அனுப்பி அவர்களை கேட்கும்படி செய்யுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பிரதிகடன்களை கட்டளையிடுவார். God bless you. Amen.